புத்தகங்களை வெறுக்கும் சமுதாயம் முன்னேறுமா? அறிவுக்கு ஆதாயமான புத்தகங்களை இன்றைக்கு நாம் வெறுக்க தொடங்கி இருக்கிறோம். இயற்கைக்கு எதிரான வியூகங்களில் விஞ்ஞானம் மனித வாழ்வினை கொண்டு செல்கிறது. விஞ்ஞானமே புத்தகங்களினால் தான் வளர்ந்த ஒரு கலை. இன்றைக்கு அந்த விஞ்ஞானம் புத்தகங்களே தேவையில்லை என்று சொல்வதாக நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். உண்மையாக புத்தகங்கள் தேவையில்லை என்று விஞ்ஞானம் சொல்வதில்லை. விஞ்ஞானம் தெரியாத மனிதன் தான் அதை சொல்லிக் கொண்டிருக்கிறான். ஞானங்களில் மூன்று வகைகள் இருக்கின்றன. ஒன்று மெய்ஞானம், இரண்டு அஞ்ஞானம், மூன்று விஞ்ஞானம். மெய்ஞானம் என்பது நீ, நின் உடல், நின் முக்தி சார்ந்த சிந்தனை. அஞ்ஞானம் என்பது நின்னுடன் சேர்ந்த உலகம் சார்ந்த சிந்தனை. விஞ்ஞானம் என்பது பஞ்சபூதங்களான நீர், நிலம், தீ, காற்று, ஆகாயம் சார்ந்த சிந்தனை. இதில் வள்ளுவன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இச்சிந்தனைகளை பற்றி நமக்கு கூறியிருக்கிறான். வள்ளுவன் அறம், பொருள், இன்பம் என்கிறான். இதில் அறமும் இன்பமும் மெய்ஞானம் மற்றும் அஞ்ஞானத்தை சார்ந்தது. விஞ்ஞானம் என்பது பொருளை சார்ந்தது. மனிதனுக்கு தேவையானது மூன்று வாழ்க்கை. இன்றைக்கு விஞ்ஞானம் மட்டுமே போதும் என்று சொல்கிறான் மனிதன். இது உண்மையே அல்ல. இன்றைய விஞ்ஞான உலகில் இயேசு தோற்று போகிறார், இந்து மதம் தோற்று போகிறது, புத்தனும் தோற்கிறான். சமணம், பார்சி, சீக்கியம் என்று அனைத்து சிந்தனைகளும் தோற்றுக்கொண்டுதான் இருக்கின்றன. அடையாளம் என்று வரும்போது அனைவரும் தன்னை, தனது சார்பினை தூக்கி நிறுத்த இந்த மதங்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். மதங்கள் தோன்றிய காலத்தில் வாகனங்கள் இல்லை, செல்போன் இல்லை, இன்டர்நெட் போன்ற ஊடகங்கள் இல்லை. இருந்தாலும் மனிதன் மிருகங்களிலிருந்து தனது ஆறாம் அறிவை நிலைநாட்ட அறம், பொருள், இன்பம் என்ற வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்தினான். இன்றைக்கு மதங்கள் வெறும் காகித சக்கரம் இருந்தாலும் அதன் நெறிமுறைகளை நாம் மறுப்பதற்கில்லை. ஆக அறம், பொருள், இன்பம் அனைத்தையும் விவரிப்பது புத்தகம். பொருளை மட்டும் திருடச் சொல்வது இன்றைய ஊடகம். ஞானத்தில் மூன்றும் வேண்டும். ஒன்றை மட்டும் நம்பினால் உலகம் உருப்படாது. அதாவது இந்த வீடியோ, இந்த பேச்சின் மூலம் நமக்கு வேண்டிய சிந்தனை என்னவென்றால், விஞ்ஞானம் என்பது மனிதனை கொஞ்சம் கொஞ்சமாக முடவனாக மாற்றிக் கொண்டு வருகிறது என்பதுதான் உண்மை. விஞ்ஞானம் என்பது இயற்கையை பற்றி ஆராய்ந்து இயற்கையின் பொருட்களால் உருவாக்கப்படக்கூடிய சாதனங்களை வைத்தே இன்றைக்கு இயற்கையையே எதிர்க்கும் ஒரு சம்பவமாக மாறி வருகிறது. மனிதன் தன்னை புரிந்து கொள்ள வேண்டும். என்றைக்கு மனிதன் இயற்கையை மதிக்க மறுக்கிறானோ அன்றைக்கே அவனது வாழ்க்கை முடிந்து போகிறது என்ற அர்த்தம். இன்றைக்கு அரசியலும் அனைத்து பன்னாட்டு நிறுவனங்களும் பொருளை மட்டும் சார்ந்து வாழ்க்கையை மனிதனுக்கு உருவாக்கி கொடுப்பதாக நினைக்கிறார்கள். இது தவறான சிந்தனை. இந்த மூன்று வாழ்க்கை, அஞ்ஞானம், மெய்ஞானம், விஞ்ஞானம், இது மூன்றும் இணைந்து சொல்லும் பொழுதுதான் வாழ்க்கை நிலையானதாக இருக்கு. அதனால் இன்றைக்கு காந்திய சிந்தனை முக்கியமா இல்ல Karl Marx சிந்தனை முக்கியமா என்பது விவாதம் அல்ல, இரண்டும் முக்கியம். வாழ்க்கைக்கு பொருளும் தேவை, அமைதியும் தேவை. அதாவது அமைதி இல்லாத பொருளும் இன்பத்தை தராது, பொருள் இல்லாத அமைதியும் வாழ்க்கையை முழுமை பெறச் செய்யாது. அதனால் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சமாச்சாரம். இன்றைய பொருளாதார சிந்தனையில் ஒரு புரட்சி தேவை. அதில் அறம், பொருள், இன்பம் மூன்றையும் கலந்த ஒரு பொருளாதாரமாக நாம் ஏற்படுத்தினால் இன்னைக்கு உயர்ந்த நாடுகள், தாழ்ந்த நாடுகள் என்ற வித்தியாசம் பார்க்க முடியாது. அதாவது இயற்கையை பற்றி ஒருவன் முன்னரே உணர்ந்து கொண்டான் என்பதற்காக விஞ்ஞானம் என்ற பெயரில் அவன் நம்மை வதை செய்வதும் அவன் நம்மை ஆட்சி செய்வதும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதாவது இன்றைக்கு எத்தனையோ மதங்கள் இருக்கலாம், எத்தனையோ நம்பிக்கைகள் இருக்கலாம். அனைத்தும் என்ன சொல்கிறது என்றால் அறம், பொருள், இன்பம் சார்ந்த வாழ்க்கையைத்தான் வாழச் சொல்கிறது. இன்றைக்கு அரசியல்வாதிகளும் வியாபார நிறுவனங்களும் அந்த பொருள் என்ற ஒரு சிந்தனையை வைத்து மனிதனை ஆட்டி படைக்கிறது. இது மனித வாழ்க்கைக்கு ஒவ்வாத உதவாத ஒரு சிந்தனை. இவர்கள் கண்டிப்பாக உலகினை ஒரு சுடுகாடாக மாற்றப் போகக்கூடிய காலம் தூரம் இல்லை. ஏனென்றால் இவர்கள் பொருள் சார்ந்த வாழ்க்கையை மற்றும் மனிதனுக்கு புகட்டுகிறார்கள், மனிதனுக்கு மனிதனை அவ்வகையான வாழ்க்கையை வாழ தூண்டுகிறார்கள். அதனால் வள்ளுவன் சொன்னது போல அறம், பொருள், இன்பம் இம்மூன்றும் சார்ந்த வாழ்க்கையை தவிர்த்தால் கண்டிப்பாக இந்த உலகம் ஒரு நாள் சுடுகாடாக மாறியே தீரும் என்பது இந்த வீடியோவின் விளக்கம்.